வணக்கம். இந்த பதிவில் பிரதோஷ நாள் அன்று என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை காண்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். சிவனை வழிபட எத்தனையோ முக்கியமான நாட்கள் இருந்தாலும் இந்த பிரதோஷ நாள் என்பது மிகவும் முக்கியமான நாளாகும். ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை, தேய்பிறை என்னும் இரண்டு காலங்களிலும் இந்த பிரதோஷ நாள் என்பது வரும். இந்த நாளில் சிவனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பிரதோஷம் நேரம் என்பது மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. பிரதோஷ வேளையான இந்த நேரத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் தரிசிப்பது மிக்க சிறப்பானது. அந்த வகையில் பிரதோஷ நாளில் நாம் என்ன செய்யலாம் என்றால், அந்த நாட்களில் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை நாம் வழங்கலாம். வில்வ இலைகளை கொண்டு சிவனை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். பிரதோஷ நாட்கள் அன்னதானமாக தயிர் சாதம் வழங்குவது இன்னும் நமக்கு வளம் சேர்க்கும். பசுவுக்கு நீங்கள் உணவிட வேண்டும். இதனால் சந்ததி சிறக்க வாழும். சிவபெருமானையும் நந்தியையும் வழிபடும் போது நாம் யாருடனும் பேசிக்கூடாது. எதிர்மறை எண்ணங்களையும் வெளிப்படுத்தக்கூடாது. சிவபெருமானுடைய நாமத்தையே நாம் உச்சரிக்க வேண்டும். இந்த பிரதோஷ காலத்தில் சிவனை தூய நல்லெண்ணெய் வாசனை திரவியங்கள் கலந்து அபிஷேகம் செய்து வந்தால் நோய்கள் அகலும். சுத்தமான பசும்பாலில் அபிஷேகம் செய்தால் ஆயுள் விருத்தியாகும். தேனை கொண்டு அபிஷேகம் செய்தால் குரல் உங்களுக்கு இனிமையாகும். சர்க்கரையினால் அபிஷேகம் செய்தால் மனநிறைவு உண்டாகும். இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்தால் பேரானந்தம் கிட்டும். பஞ்சாமிர்தம் கொண்டு அபிஷேகம் செய்தால் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தயிர் அபிஷேகம் செய்தால் சம்பத்து உண்டாகும். கரும்பு சாற்றால் அபிஷேகம் செய்தால் உடல் வலிமை பெறும். மஞ்சள் அபிஷேகம் செய்தால் அரசனின் அன்பிற்கு பாத்திரமாகும். ஒவ்வொரு அபிஷேகத்தின் போதும் மலர்களை சிவன் தலையில் வைக்க வேண்டும்.